ஒரு கிண்ணத்தில் ஐந்து நாணயங்களை போட்டு வையுங்கள். போதும் என்று சொன்னாலும் பணம் வீடு தேடி வரும். RAJ Channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு பண அவசியத்திற்காக நாம் செய்யவிருக்கும் ஒரு பதிவாகும். அனைவருமே கேட்டு பயனடையக்கூடிய ஒரு பதிவாக இது இருப்பதால் முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். மந்திரம் மற்றும் பூஜைகள் எதுவும் செய்யாமல் மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக முறையாகும். அதே சமயம் இதை நீங்கள் செய்யும் பொழுது உடனடி பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த தாந்திரீகத்திற்கு மந்திரங்கள் மற்றும் பூஜைகள் எதுவும் இல்லாததால் இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. குறிப்பாக எந்தவித தீட்டாக இருந்தாலும் கூட இதனை நீங்கள் செய்திடலாம். இந்த மெத்தட்டானது உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் என்று பார்த்தால் பணத்தை ஈர்ப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் அது உருவாக்கி கொடுக்கும். உதாரணத்திற்கு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனடியாக நல்ல வேலை கிடைக்கும். அதுவே சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் புது புது கஸ்டமர்கள் உங்களை தேடி வருவர். இதன் மூலம் தொழில் விருத்தி அடையும். மேலும் கைகளுக்கு வரவேண்டிய பணம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று முன்பதாகவே உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். இந்த மெத்தட்டை செய்வதன் மூலம் பணம் தொடர்பான அத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களை வந்து சேரும். ஆக முழு நம்பிக்கையோடு இந்த மெத்தட்டை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். எண்ணி ஒரு வாரத்திற்குள்ளாகவே பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். சரி வாங்க, இப்போ இந்த மெத்தட்டை எப்படி செய்வது என்று பார்ப்போம். முதலில் இதற்கு தேவை ஒரு கண்ணாடி பவுலாகும். பிறகு இந்த கண்ணாடி பவுல் நிறைய கல்லுப்பினை கொட்டி நிரப்பிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நமக்கு தேவை ஐந்து நாணயங்கள். இந்த ஐந்து நாணயங்களும் எந்த எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆமாங்க, இந்த மெத்தட்டை செய்ய நமக்கு தேவை வெறும் ஐந்து நாணயங்கள் மட்டுமே. இறுதியாக இந்த மெத்தட்டை செய்ய நமக்கு தேவைப்படும் பொருள் எது என்று பார்த்தால் ஐந்து ஏலக்காய் மற்றும் ஐந்து கிராம்புகளாகும். இவை யாவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பிறகு நீங்கள் கல்லுப்பை கொட்டி வைத்திருக்கும் அந்த கண்ணாடி பவுலில் இந்த ஐந்து நாணயங்களையும் வட்டமாக வைத்து அந்த ஒவ்வொரு நாணயத்தின் மீதும் ஒரு கிராம்பு மற்றும் ஒரு ஏலக்காயை வைத்திடுங்கள். ஆக முதலில் கண்ணாடி பவுலில் கல்லுப்பை கொட்டி நிரப்பிக்கொள்ளுங்கள். பிறகு அதன் மேல் ஐந்து நாணயங்களை வைத்து அந்த ஒவ்வொரு நாணயத்தின் மீதும் ஒரு கிராம்பையும் ஒரு ஏலக்காயையும் வைத்திடுங்கள்.
அதன்பின் இந்த பவுலினை அப்படியே எடுத்து வீட்டின் வரவேற்பு அறையில், அதுவும் வாசலை பார்த்தவாறு வைத்திடுங்கள். இதனை நீங்கள் எந்த நாள் எந்த கிழமையில் வேண்டுமானாலும் செய்து வைக்கலாம். இந்த மெத்தட்டை செய்ய விரும்புபவர்கள் ராகு மற்றும் யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்த்து விடுங்கள். ஆயினும் இந்த மெத்தட்டை நீங்கள் குளித்த பிறகுதான் செய்து வைக்க வேண்டும். கல் உப்பு, கிராம்பு மற்றும் ஏலக்காய், நாணயம் என இந்த நான்கிற்குமே பண ஈர்ப்பு தன்மை இருப்பதாலும் உடனே அதன் பலன்களை இது தரவல்லதாலும் நீங்கள் இந்த மெத்தட்டை நம்பிக்கையோடு செய்து வைக்கலாம். வரவேற்பு அறையை தவிர்த்து பூஜை அறை மற்றும் படுக்கை அறையிலும் கூட இதனை நீங்கள் செய்து வைக்கலாம். மாதம் ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் புதிதாக மாற்றி வைக்கலாம். இப்படி மாற்றி வைக்கும் பொழுது நாணயத்தை தவிர மற்ற மூன்று பொருட்களையும் புதிதாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீகம் இது என்பதால் அனைவருமே இதை நம்பிக்கையோடு செய்திடுங்கள். இன்றைக்கான இந்த பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் ராஜ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.